தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கேரளாவில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் காய்ச்சல் பாதிப்புக்கு ஆளாகியிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கேரளாவில் பருவமழை காரணமாக காய்ச்சல் தொற்றுநோய் பரவல் மீண்டும் அதிகரித்துள்ளது. இம்மாதத்தில் எலிக்காய்ச்சலால் 253 பேரும், டெங்கு காய்ச்சலால் 1912 பேரும், மஞ்சள் காமாலையால் 500 பேரும், எச்.1 என்.1 தொற்றால் 275 பேரும் பாதிக்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது. மேலும் எலிக்காய்ச்சலுக்கு 18 பேரும், டெங்கு காய்ச்சலுக்கு 3 பேரும், மஞ்சள் காமாலைக்கு 5 பேரும், எச்.1 என்.1 தொற்றுக்கு 3 பேரும் இறந்துள்ளனர். நேற்று வரை மொத்தம் 2,18,684 பேர் பல்வேறு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 81,127 பேரும், நேற்று ஒரே நாளில் 10,914 பேரும் காய்ச்சல் பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர். அவர்களில் 186 பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. காய்ச்சல் வேகமாக பரவி வருவதால் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள், கிளினிக்குகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஏராளமானோர் சிகிச்சைக்காக குவிந்த வண்ணம் உள்ளனர். மழை தீவிரமடையும் போது நோய் பாதிப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இதனால் நோய் தடுப்பு நடவடிக்கையில் சுகாதாரத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.